ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கார்த்திகை inippu Kozhukattai தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா பிடி கொழுக்கட்டைன்னு கூட சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேருன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அதே சமயத்தில் பொரியும் நான் இதில் செஞ்சு காமிச்சிருக்கேன். நல்ல கிறிஸ்பியாக அதே சமயத்தில் நல்ல உதிரியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு நான் இதில் செஞ்சு காமிச்சிருக்கேன். அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, பாசிப்பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன். எள்ளு 20 கிராம். அதே சமயத்தில் இதுக்கு வந்து நம்ம இடியாப்ப மாவு அல்லது கொழுக்கட்டை மாவு, அதாவது வறுத்த பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த பிராண்டு பார்த்தீங்கன்னா பால்மர் இடியாப்ப மாவு தான் எடுத்திருக்கேன். இதோட அளவு பார்த்தீங்கன்னா நம்ம கோபுரம் மாதிரி அந்த மெஷர்மெண்ட்டு கப்பில் நல்ல கோபுரம் மாதிரி இருக்கணும். இது வந்து 200 கிராம். நீங்கள் அரிசி எடுக்கிற உலக்கா இருந்தாலும் இதே அளவுகள் தான். நீங்கள் அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதனால் இந்த மெஷர்மெண்ட்டு கப்பும் நம்ம அரிசி எடுக்கிற உலக்கும் ஒன்று போல் ஒரே அளவுகள் தான். தேங்காய் பார்த்திங்கன்னா அதே கப்புக்கு எடுத்த கப்புக்கு அதே கப்புக்கு நல்லா அழுத்தி அளந்து எடுத்துக்கோங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு 120 கிராம் நல்லா நிரம்ப இருக்கட்டும். தேங்காய் நம்ம அது நிறைய சேர்த்து இந்த கொழுக்கட்டையில் செய்யும் போது ரொம்ப ருசியாக இருக்கும் பாருங்கள். இந்த வெல்லம் பார்த்திங்கன்னா 200 கிராம். இதே போல் தான் நல்லா கொஞ்சம் நல்லா நிரம்ப எடுத்துக்கோங்க. நல்ல ஒரிஜினல் வெல்லமாக இருந்தால் உங்களுக்கு கொழுக்கட்டை நல்லா சூப்பராக வரும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நம்ம இந்த எள்ளை வந்து லைட்டாக ட்ரையாக வறுத்துக்குவோம். கொஞ்சம் நல்லா பொரிய விட்டுக்கோங்க. பொரிஞ்சாதான் அந்த எள்ளு கசப்பு இல்லாமல் இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப நேரம் வறுத்தும் உங்களுக்கு பொரியலை அந்த எள்ளுன்னா நீங்கள் டக்குன்னு எடுத்துருங்க. ரொம்ப நேரம் நம்ம வறுத்துட்டாலும் அந்த எள்ளு வந்து கசந்து போயிடும். இப்போ சத்தம் கேட்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். உங்களுக்கு இவ்வளோ எள்ளு வேண்டான்னா கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஆனால் எள்ளு அதிகமாக சேர்த்து நம்ம செய்யும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த கடாயில் இப்போ நம்ம கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பாசிப்பருப்பை நல்ல பொன் நிறமாக நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ அதோட கொஞ்சமாக முந்திரி பருப்பும் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுத்தாச்சு. இதை இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக மட்டும், இது வந்து பேருக்கு தான், ஆல்ரெடி நம்ம வந்து தேங்காவை துருவி பூவாக தான் சேர்த்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம சாப்பிடும் பொழுது வாயில் அங்கங்கே அந்த தேங்காய் கடிபடும் பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காய் வந்து துருவலாக சேர்க்காம இப்படி கூட ப்ளைனாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்ல பொன்னிறமாக அந்த நெய்யில் வறுத்துட்டு அதையும் இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூடுதலாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நம்ம அந்த தேங்காய் துருவலை நல்லா வறுத்துடணும். ஓரளவுக்கு வறுத்தா போதும், ரொம்ப நேரம் மாறணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா மணம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2-3 நாள் இதை நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஒருவேளை வெளியவே இருந்தால் கூட இது வந்து கெட்டு போகாது, நல்லா தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த தேங்காவையும் நல்லா வறுத்தாச்சு. இதை இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப்பு பச்சரிசி மாவு, அதாவது இது வறுத்த பச்சரிசி மாவு, நீங்கள் கடையில் கொழுக்கட்டை மாவாக இருந்தாலும் சரி, இடியாப்ப மாவாக இருந்தாலும் சரி, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பேருக்கு தான் உப்பு, அந்த உப்பு வந்து கொஞ்சம் அந்த இதை எடுத்து கொடுக்கும் டேஸ்ட்டை. அதனால் அந்த உப்பை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம எல்லா பொருட்களையும் இதில் சேர்த்துற வேண்டியதான். வறுத்து வச்சுருக்க அந்த தேங்காய், ஏலக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு 15 ஏலக்காவை நல்லா தட்டி எடுத்து வச்சு, சாரி 10 ஏலக்காவை நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதோட சேர்த்துடலாம். நீங்கள் அந்த தோலை கூட ரிமூவ் பண்ணிவிட்டு அதை மட்டும் நல்லா க்ரஷ் பண்ணி கூட போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக அந்த நெய்யில் வறுத்த அந்த தேங்காவையும் இதில் சேர்த்துக்கோங்க. எள்ளு வந்து இவ்வளோ வேண்டான்னா கொஞ்சம் பாதியாக கூட நீங்கள் தாராளமாக குறைச்சிக்கலாம், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வறுத்த அந்த பாசிப்பருப்பு, முந்திரி பருப்பு இதையும் சேர்த்துட்டு என்ன பண்ணுங்கள், நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. எல்லாமே ஈவனாக நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம வந்து வெள்ளைப்பாகு தான் இதில் சேர்க்க போகிறோம். இதே ப்ரொசீஜர் தான் நம்ம அடுத்தது பொரிக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சிறுபருப்பை நெய்யில் வறுத்துக்கிடணும், தேங்காவையும் நெய்யில் வறுத்து எடுத்துக்கோங்க, எல்லையும் அதே போல் தான். இப்போ ஒரு கிண்ணத்தில் என்ன பண்ணுங்கள், எடுத்து வச்சுருக்க அந்த 200 கிராம் வெல்லத்தை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இது கரையிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு அந்த வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3லேருந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரணும். அப்போ தான் நம்ம அந்த கொழுக்கட்டையானது நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். இப்போ ஒரு நல்ல வடிகட்டி வச்சு அதில் நம்ம சேர்த்துற வேண்டிதான். நீங்கள் என்ன பண்ணுங்கள், எப்போவுமே அந்த வெல்லத்தை சேர்த்துட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, அதுவே போதுமானது. இப்போ பாருங்கள், நல்லா 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இதை ஒரு வடிகட்டி வச்சு நல்லா இருத்துக்கோங்க. அதில் தூசி இருக்கும், அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாவை விரவிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப நெகத்தியமாக ஆகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது. நம்ம கிளறி பார்த்துட்டு தேவைப்பட்டால் திருப்பி அதிலேருந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதுலேயே எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஞ்சிருச்சு. இது என்ன பண்ணிக்கலாம்னா அடுத்தது நம்ம அந்த பொரி நம்ம செய்யும் பொழுது இந்த பாகை அதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக நான் இப்போ சேர்த்துட்டு மீதி இவ்வளோ பாகு இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் எடுத்து வச்சுருங்க. நல்லா இப்போ என்ன பண்ணுங்கள், நல்லா ஒன்று போல் கலந்து கொடுத்துட்டு நல்லா வெது வெதுப்பாக இருக்கிற நேரத்தில் என்ன பண்ணுங்கள், கொழுக்கட்டை பிடிச்சி நம்ம அவிச்சிடணும். கொஞ்சம் நேரம் ஆயிடக்கூடாது, அப்புறம் ரொம்ப இறுகின மாதிரி ஆயிரும். சில நேரங்களில் நீங்கள் ரொம்ப தண்ணி கம்மியாக நம்ம ஊற்றி செய்கிறதுனால பாகு வந்து முத்திரக்கூடாது. அதனால தான் கரெக்டாக பதமாக பார்த்து இந்த இடத்துல கவனமாக இருந்து செய்யும் பொழுது யாருனாலும் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் பாருங்கள். இப்படி சின்ன சின்ன உருண்டைகளாக நல்லா இளம் சூடாக இருக்கையிலே நல்லா பிடிச்சி வச்சுருங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா பனை ஓலை வச்சுட்டு கூட இந்த கொழுக்கட்டையை அதில் உள்ளே வச்சுட்டு அவிப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓலை கொழுக்கட்டைன்னு கூட சொல்லுவாங்க. ஒரு சில இடங்களில் பார்த்திங்கன்னா திரளி இலையில வச்சுட்டு இந்த கொழுக்கட்டையை உள்ளே ஸ்டஃப் பண்ணி வச்சு அவிப்பாங்க. அப்படி ஒவ்வொரு இடங்களுக்கும் இந்த கொழுக்கட்டை வந்து அவிக்கிறது வேறுபடும். இது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நிறைய இடங்களில் இப்படி அவிப்பாங்க. நீங்கள் இட்லி கொப்பரை என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு தண்ணி வைக்கும் பொழுது கொஞ்சம் நல்ல தண்ணியை கொதிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுங்கள், இட்லி தட்டில் ஒரு தட்டில் மட்டும் வைங்க, அடி தட்டில் வைக்க வேண்டாம். அந்த தட்டில் வைக்கும் பொழுது அந்த துணி வந்து ஈர துணியாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த கொழுக்கட்டை வந்து நல்ல அந்த அடியில் பார்த்திங்கன்னா ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும். இல்லாட்டா ஒரு மாதிரி தண்ணி பட்ட மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. எவ்வளோ நேரம் வேக வைக்கணும்னு கேட்டிங்கன்னா ஒரு 12லேருந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சூப்பரான ஒரு இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிட்டு இந்த கார்த்திகைக்கு. இது கார்த்திகைக்கு மட்டும்தான் செய்யணும்னு இல்லை, எல்லா நேரங்கள்லையும் நம்ம அழகாக செய்யலாம். பசங்களுக்கு ஆரோக்கியமானதை எப்போ வேணாலும் செஞ்சு கொடுக்கலாம் யாருனாலும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னுடைய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த திருக்கார்த்திகை பொரி, அதாவது கார்த்திகை பொரி எப்படி செய்கிறதுங்கிறத இதில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த பொரி வந்து என்ன அளவுகள்ங்கிறத இப்போ நான் கொடுக்குறேன். அதே மெஷர்மெண்ட்டு கப்பில் பார்த்தீங்கன்னா இது வந்து 25 கிராம் இந்த ஒரு கப்பில். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 கப் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட 100 கிராம் இந்த கார்த்திகை பொரியானது. ரொம்ப சிம்பிள் தான் பாருங்கள், பயப்படவே வேண்டாம், யாருனாலும் ஈஸியாக செஞ்சிடலாம். இது 100 கிராம் எடுத்திருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா 200 கிராம் வெல்லம். அந்த கப்பில் பார்த்தீங்கன்னா எடுத்த கப்புக்கு நல்ல நிரம்ப எடுத்துக்கோங்க வெல்லம். அதாவது 4 கப்பு பொரிக்கு 1 கப்பு வெல்லம் சரியாக இருக்கும். இப்போ அதே போல் தான் நம்ம ஒரு கிண்ணத்தில் என்ன பண்ணுங்கள், அந்த வெல்லத்தை சேர்த்துட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம். அதே போல் தான், ஆனால் கொஞ்சம் நல்லா கரையணும். அந்த நல்ல வெல்லம் கரையிறதுக்குள்ளே நம்ம இங்கே அடுத்த ப்ரொசீஜரை நம்ம பார்த்துருவோம். கொஞ்சம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பொரிகடலை, அதே சமயத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அந்த வறுத்த அந்த பாசிப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள், ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் அந்த பொடிசாக நல்லா வறுத்த அந்த தேங்காய் நல்லா நெய்யில் எல்லாத்தையும் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அந்த ஏலக்காய் என்ன பண்ணுங்கள், ஒரு 7 ஏலக்காவை நல்லா தட்டி இதோடு சேர்த்து அதையும் சேர்த்து இதில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்குவோம். நம்ம அந்த பாகு ரெடி ஆகிறதுக்குள்ளே இதை ஃபுல்லாக நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. பாகை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நம்ம அதிரசம் செய்யும் போது எந்த பதம் ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் அந்த தக்காளி பதம் வரணும். அப்போ தான் இது நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்த டங்கு பதம் வந்து எடுக்கும் பொழுது நம்ம அந்த உருட்டி நம்ம அந்த பொரி உருண்டை செய்வோம்ல, அதுதான் அந்த பதம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உதிர உதிர தான் இதை வந்து செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், அதே போல் தான் வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாகு பதம் செக் பண்ணும் போது மட்டும் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா டக்குன்னு முத்திரக்கூடாது.
இப்போ ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை காமிக்கிறேன் பாருங்கள். கையில் எடுத்து நல்லா உருட்டை வரணும். இதுதான் சரியான பதம். நிறைய பேருக்கு என்னென்னா கார்த்திகை பொரி சாதாரணமாக கொதிச்சதுக்கப்புறம் நம்ம சேர்த்துருவோம். ஆனால் சேர்த்துட்டு அது பார்த்திங்கன்னா நமத்து போன மாதிரி ஆயிரும். ஆனால் அதே சமயத்தில் இதே மெத்தடில் நீங்கள் செய்யும் பொழுது நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு 10 நாள் 12 நாள் கூட இது கெட்டு போகாமல் அப்படி இருக்கும் பாருங்கள். இதை நல்லா ஒரு வடிகட்டி வச்சு இதில் சேர்த்துற வேண்டிதான். அந்த தக்காளி பதம் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், ஒரு வடிகட்டி வச்சு நல்லா அதில் இருத்துட்டு இந்த பொரியோடு சேர்த்துட்டு கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் அதை அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கரண்டிட்டு நல்லா உதுத்து நல்லா விட்டிங்கன்னா நல்லா உதிர உதிர இந்த கார்த்திகை பொரி ரெடி ஆயிரும். இதை நல்லா என்ன பண்ணுங்கள், அன்னைக்கு நீங்கள் சாப்பிட்டுட்டு மீதி இருந்ததுன்னா நல்ல ஒரு கேரி பேக்கில் போட்டுட்டு நல்ல ஒரு ஸ்டோரேஜ் ஒரு கண்டெய்னரில் போட்டுட்டு அதை உள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியில் நம்ம எத்தனை நாள் வேணாலும் இது வச்சுக்கலாம், ஒன்றுமே கெட்டு போகாது. என்னுடைய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த ஹாப்பி கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா செட்டிநாடு தேன்குழல் முறுக்கு, செட்டிநாடு அதிரசம், சவுத் இந்தியா ஸ்பெஷல் முந்திரி கொத்து, தேங்காய் பர்ஃபி, சீப்பு சீடை செட்டிநாடு ஸ்பெஷல் தட்டை, சோமாசி, அதே போல் அல்வா நல்லா ஈஸியாக சொல்லி கொடுத்துருப்பேன். லட்டும் தான் அதே போல் கலர் இல்லாத கேசரி, காரச்சோ வந்து மிளகு காரச்சோ, ஓமப்பொடி, ட்ரெடிஷ்னல் மைசூர் பாக்கு, சாஃப்ட் மைசூர் பாக்கு என்னுடைய சேனலில் எல்லாமே இருக்குது, பார்த்துக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.